ஓம் சக்தி. கேரளா மாநிலம் கேசர்கோடு மொரத்தனாவைச் சார்ந்த சுப்பிரமணியம் ராணி தம்பதிகள் திருமணமாகி 19 ஆண்டு காலம் மழலை செல்வம் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு அவ்வளோ தொலைவோட நம்பிக்கையோட தேடி வந்து அமாவாசை என்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அவங்க வேண்டுதலுக்கு செவிசாய்த்து ஒரு குழந்தைய வரமாக கேட்டு வந்த தம்பதிகளுக்கு இரட்டை குழந்தையாக தக்க வச்சு இரட்டை குழந்தைகளும் ஆண் குழந்தைகளாக அம்மா வரமாக அள்ளி கொடுத்திருக்காங்க. இந்த இரட்டை குழந்தைகளும் அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து நம்ம சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசித்து நான் வேண்டிக்கிறேன். 19 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனமிறங்கி இரட்டை மழலை செல்வமாக அள்ளி கொடுத்திருக்காங்க நம்ம சேலத்து மகமாயி. இந்த வீடியோ பார்க்கின்ற தம்பதிகளும் ஒவ்வொரு அமாவாசையும் அம்மாவை நம்பிக்கையோட தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிடுங்க. இல்லைன்னு சொல்லாம உங்க பாவக்கணக்கு அத்தனையும் நித்த நித்தம் உங்களுக்காக வாதாடி மழலை செல்வத்தை அள்ளி கொடுப்பாங்க நம்ம சேலத்து மகமாயி. ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளை சாட்சியாக நீங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் யாரும் கொடுக்க முடியாத ஓர் அற்புதமான வரத்தை நம்ம சேலத்து மகமாயி அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. தான் சொந்த பந்தம் அத்தனை பேத்தையும் அழைச்சி வந்து அம்மாவுக்கு வேண்டுதல் கடனை செலுத்தியிருக்காங்க. இவங்க அத்தனை பேத்துக்கும் கேட்ட வரத்தை கேட்டது போல அம்மா அள்ளி கொடுத்து மன நிம்மதியும் நிறைவோடு வாழ வச்சு கரசத்தனும். ஓம் சக்தி பராசக்தி.